வேதாகமம். வேதாகமம் பல்வேறு ஆழமான ஒப்பீடுகளின் தொகுப்பு ஆகும். பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்துவ விசுவாசத்தின் மையமாக விளங்கும் ஒரு புனித நூலாகும். அதன் முக்கியத்துவத்தையும் தன்மையையும் விவரங்களையும் விவரிக்க வேதாகமத்திற்குள்ளேயே பல உருவகங்களும் ஒப்பீடுகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஒப்பீடுகள் தேவனுடைய வார்த்தை மனித வாழ்வில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஆழமாகவும் எளிமையாகவும் விளக்குகின்றன. வேதாகமம் தன்னை பல பொருட்களுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது. அவைகள் நமது அன்றாட வாழ்க்கை மற்றும் உலக நடப்புகளில் காணப்படுகிறவைகள். இப்படி வேதாகமம் கூறும் ஒப்பீடுகளை சிந்தித்து நம் கையிலுள்ள வேதத்தின் மகத்துவங்களை இன்னும் நன்றாக தெரிந்து கொள்வோம். வேதாகமம் பின்வரும் காரியங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது என்பதை இந்த காணொளி மூலமாக பார்க்கலாம் வாங்க.
பால், மில்க். 1 பேதுரு 2:2. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல திரு வசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு இங்கு ஞானப்பால் என்று குறிப்பிடுவது வேதாகமத்தையே ஆகும். பாலின் முக்கிய பயன் என்ன? அது வளர்ச்சிக்கு உதவும். பாலில் ஆரோக்கியமாக வளர தேவையான சமச்சீரான சத்துக்கள் அனைத்தும் உள்ளடங்கியுள்ளன. எலும்புகளும் தசைகளும் சீராய் வளர இது மிகவும் முக்கியம். அதுபோல ஆவிக்குரிய முதிர்ச்சியை நோக்கி வளர வேதாகமம் ஒன்றே வழி. பால் என்று சொல்வதனால் நாம் எப்போதும் ஒரு ஆவிக்குரிய குழந்தையை போலவே இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஆனால் குழந்தையை போல ஒரு தாகம் எப்போதும் நமக்கு வசனத்தின் மீது இருக்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். ஒரு புதிதாய் பிறந்த குழந்தை போல வளர்ச்சிக்கு எவ்வாறு பாலை சார்ந்துள்ளதோ அவ்வாறே ஆவிக்குரிய வாழ்வில் புதிதாய் பிரவேசித்தவர்கள் வளர்ச்சி பெற களங்கமில்லாத ஞானப்பாலாகிய தேவனுடைய வார்த்தையை வாஞ்சிக்க வேண்டும். ஆமென்.
அப்பம், பிரெட். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் 1:14. நானே வானத்தில் இருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். யோவான் 6:51. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றார். மத்தேயு 4:4. மனுஷனுடைய சரீரத்திற்கு அப்பம் எப்படி ஜீவாதாரமோ அதே போலதான் மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவனுடைய வார்த்தை இன்றியமையாதது. அது ஆத்மாவுக்கு போஷாக்கு அளித்து அதை பலப்படுத்துகிறது.
தேன். சங்கீதம் 19:10. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதாய் இருக்கிறது. சங்கீதம் 119:103. உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். இனிமை. தேன் எப்படி இனிமையாய் இருக்கிறதோ அதே போலத்தான் வேதத்தின் வார்த்தைகள் மனதிற்கு இனிமை தருகின்றன. புத்துணர்ச்சி. தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனை போல வேதத்தின் வார்த்தைகள் ஆழமான ஆறுதலையும் புத்துணர்வையும் அளிக்கின்றன. பயன். வெறும் இனிப்பு மட்டுமல்லாமல் வேதத்தின் வார்த்தைகள் வாழ்வுக்கு வழிகாட்டியாகவும் நன்மை பயப்பதாகவும் இருக்கின்றன. சுருங்க கூறினால் வேதத்தின் வார்த்தைகள் தேனின் இனிமையையும் அதன் தெளிவு மற்றும் ஆறுதலையும் ஒப்பிட்டு அதன் ஆழமான மற்றும் இனிமையான தன்மையை வெளிப்படுத்துகிறது. தேன் எப்படி நாவிற்கு இனிமையா இருக்கிறதோ அப்படியே தேவனுடைய வார்த்தை ஆத்மாவிற்கு மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் திருப்தியையும் தருகிறது.
விளக்கு. சங்கீதம் 119:105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையான வேத புத்தகம் நாம் போகும் வாழ்க்கை என்னும் பாதைக்கு வழிகாட்டும் தீபத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஆம், வேதம் நம் அன்றாட வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. தீபம் என்பது பெரிய விளக்கு அல்ல, சிறிய விளக்கே ஆகும். இதன் அர்த்தம் என்ன? இருளான ஒரு பாதையில் நடக்க ஒரு சில அடிகள் வெளிச்சம் தெரிந்தாலே போதும். அதை பற்றி கொண்டு நாம் முன்னேறி நமது இலக்கை அடைந்து விடலாம்.
அதுபோலவே வேதம் படிப்படியாக நம்மை நடத்தும். இருளான பாதையில் பயணிப்பவர்களுக்கு விளக்கு எப்படி வழிகாட்டியாக இருக்கிறதோ, அப்படியே வாழ்க்கையின் அறியாமை மற்றும் குழப்பம் நிறைந்த பாதையில் வேதம் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அது சரியான பாதையை வழிகாட்டி தவறான பாதைகளில் செல்லாமல் நம்மை பாதுகாக்கிறது.
விதைகள். லூக்கா 8:11. அந்த உவமையின் கருத்தாவது: விதை தேவனுடைய வசனம். விதையின் மகத்துவம் என்ன? அதில் ஜீவன் உண்டு. ஒரு விதை பார்ப்பதற்கு பிரமிப்பூட்டுவதாய் இராது. ஆனால் அதிலே ஒரு ரகசியம் உண்டு. வேதாகமத்தை நாம் பார்க்கும்போது அது பரவசத்தை தூண்டாத ஒரு பழைய கருப்பு புத்தகத்தை போல பலருக்கு தோன்றும். ஆனால் நாம் அதை புரிந்து தியானிக்கும் போது விதைக்குள்ளிருந்து மரம் வளர்வதைப் போல நமக்கும் நம்மை சுற்றியுள்ள சமுதாயத்திற்கும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வசனமாகிய விதை ஒருவனுக்குள் விதைக்கப்பட்டு வளர்ந்து கனி கொடுக்கும் போது அவனுடைய வாழ்க்கை முறைகள் மாறும். புதிய சுபாவங்கள் நம்மை மூடும். ஒரு விதைக்குள் ஒரு பெரிய மரத்தின் ஆற்றல் மறைந்திருப்பதை போல தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய இதயத்தில் விதைக்கப்படும் போது அது முளைத்து வளர்ந்து அவனுடைய வாழ்வில் ஆவிக்குரிய கனிகளை தருகிறது.